Thaipusam திருவிழாவை ஒட்டி நெல்லையப்பர் கோவிலில் நடராஜ நடன காட்சி நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைக்கிறார். வணக்கம் செல்வராஜ், தற்போது அங்கு நடைபெற்று வரும் நடராஜ நடன காட்சி நிகழ்ச்சி பற்றி கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
ஆஹ் நிச்சயமாக மாலதி, தென் மாவட்டங்களில் புகழ்பெற்ற சிவ ஆலயங்களான நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலும் ஒன்று. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். இதில் ஆனி தேரோட்ட திருவிழா, தைப்பூச திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்தவையாக உள்ளன. தைப்பூச திருவிழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி தினமும் சாமி அம்பாளுக்கு பல்வேறு அபிஷேகங்களும் தீபாராதனையும் இரவு நேரங்களில் வீதி உலாவும் நடைபெற்றுக் கொண்டு வந்தது. நேற்று தாமிரபரணி ஆற்றில் சுவாமி அம்பாள் உள்ளிட்ட தீர்த்தவாரிகள் நடைபெற்றன. பதினோராவது நாளான இன்று தைப்பூச திருவிழாவை ஒட்டி இன்று அதிகாலை சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்று, இதைத் தொடர்ந்து நடராஜர் nellai டவுனில் உள்ள கீழ ரதவீதி உள்ள சவுந்தர் சபையில் இன்று காலையில் வந்து நடராஜர் நடன காட்சி என்பது நடைபெற்றது. சுவாமி அம்பாள் எழுந்தருளி நடராஜ காட்சி என்பது நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். பின்னர் அருள்மிகு சந்தி விநாயகர் கோவில் முன்பாக சாமி அம்பாள் திருக்காட்சி வைபவம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சாமி அம்பாள் திரு திருக்கோவிலுக்குள் வீதி உலாவும் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து நாளை பதிமூணாவது நாள் திருவிழாவாக tirunelveli யில் உள்ள நெல்லையப்பர் கோவில் வெளித்தப்பத்தில் உள்ள தெப்ப திருவிழா என்பது நடைபெற உள்ளது. மாலதி.
செல்வராஜ், தங்களுடைய நேரலை விவரங்களுக்கு நன்றி.